இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய மூன்றாவது செவ்வாய்க்கிழமை மாலை திருப்பலியிலே நாம் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு பணிகள், வேலைகள், பல்வேறு காரியங்கள் செய்ய வேண்டிய சூழல் இருப்பினும், வேலைகள் இருப்பினும், இந்த மாலை வேளையில் இந்த திருத்தலத்துக்கு செல்ல வேண்டும், திருத்தலத்தில் வழிபாடில் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்த திருப்பலிக்கு வந்திருக்கிற நமக்கெல்லாம் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தை, இறை வார்த்தை ரொம்ப ஈஸியான காரியம் கிடையாது. வழக்கமாக நமக்கு கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்முடைய மனதுக்கு இதமாக ஆறுதல் தரக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய, வலிமையை தரக்கூடிய, வாழ்வதற்குண்டான ஒரு வல்லமையை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு நாம் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அதிலே ஆண்டவர் கை வைக்கிற போல இருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், விண்ணரசில் செல்வர்கள் நுழைவது ரொம்ப கஷ்டம். விண்ணரசில் செல்வர்கள் நுழைவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்று சொல்லுகிறார். இங்க இருக்கிற யாருமே நாம் ஏழைகளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது கிடையாது. நாம் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும், கொஞ்சம் பணம் சம்பாதிக்க வேண்டும், நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை ஒரு பாதுகாப்பானதாக வைத்துக்கொள்ள வேண்டும், நம் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும், நல்ல வேலையில் அமர்த்த வேண்டும், அந்த பிள்ளைகள் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், அவருடைய சம்பாத்தியத்திலே நாம் நாளை தினத்திலே ஒரு ஓய்வான வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லாமே பணத்தை சுற்றிதான் நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. பணம் இல்லை என்றால் மதிப்பு இல்லை, பணம் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை, பணம் இல்லை என்றால் மகிழ்ச்சி இல்லை, பணம் இல்லை என்றால் இந்த உலகத்திலே ஒன்றுமே இல்லை என்ற ஒரு எண்ணத்திலே இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிற போது இயேசு சொல்கிறார், செல்வர்கள் விண்ணரசுகெல்லாம் போக முடியாது. ஊசின் காதில் ஒட்டகம் கூட போயிடும், ஆனால் செல்வந்தர்கள் விண்ணரசில் புக முடியாது. அதனால் ஆண்டவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இன்றைய வாசகத்தை நாம் அப்படியே இன்னைக்கு வாசித்த வாசகத்தோடு நாம் சிந்திக்க முடியாது. அப்போ இந்த வாசகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகுதி என்ன?
இந்த வாக்கியத்தை செல்வர்கள் இறையாட்சியில் புக முடியாது என்பதை ஆண்டவர் இயேசு ஏன் சொன்னாரு, என்ன காரணம், யார்கிட்ட சொன்னாரு, எதற்காக சொன்னார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் வெள்ளிக்கிழமை வாசித்த வாசகத்தையும் திங்கட்கிழமை வாசித்த வாசகத்தையும் நம்முடைய நினைவுக்கு நாம் கொண்டு வர வேண்டும். நான் இப்போ கேட்டேன்னா யாருமே பதில் சொல்ல மாட்டீங்க. வெள்ளிக்கிழமை நம்ம என்ன நற்செய்தியை படித்தோம் அப்படின்னு சொன்னான். பரவாயில்ல. வெள்ளிக்கிழமை நாம் படித்தது என்னவென்றால், தங்களுடைய குழந்தைகளை இயேசுவிடம் கொண்டு வருவார்கள். ஆண்டவர் இயேசு தன்னுடைய கரங்களை வைத்து ஜெபிக்க வேண்டும் என்று குழந்தைகளை கொண்டு வருவார்கள். இயேசுனுடைய சீடர்கள் அவர்களை அதட்டுவார்கள். அப்போது இயேசு கோபப்படுகிறார். சிறு பிள்ளைகளை தடுக்காதீர்கள், அவர்களை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொல்லுவார். அதன் பின்பாக அவர்களை ஆசீர்வதித்து அனுப்புவார். இதுதான் இந்த பகுதி. அப்போ ஒரு வார்த்தை இயேசு சொல்லுவார், சிறு பிள்ளைகளை போல் மாறாவிடில் விண்ணரசில் உங்களுக்கு இடமில்லை. சிறு பிள்ளைகளை போல மாறுங்கள், இவர்கள் விண்ணரசுக்கு தகுதியானவர்கள். இந்த சிறு பிள்ளைகள் விண்ணரசுக்கு தகுதியானவர்கள். பிரியமானவர்களே, இதான் முதல் இந்த பகுதியினுடைய முதல் பகுதி. ரெண்டாவது அடுத்த பகுதிக்கு நாம் செல்கிறோம். நேற்று வாசித்த பகுதி மத்தேயு 19ஆம் அதிகாரம் 16 முதல் 22. செல்வரான ஒருவர் இயேசுவிடம் வருவார். முதல்ல குழந்தைகள் வந்தாங்க, ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அப்போ சீடர்கிட்ட சொல்லுகிறார், இந்த குழந்தைகள் போல் மாறாவிடில் விண்ணரசு நீங்கள் நுழைய முடியாது. சிறு விண்ணரசு இந்த சிறு பிள்ளைகளை போன்றது. விண்ணரசு இந்த சிறு பிள்ளைகளை போன்றது, மோட்சம் சின்ன பிள்ளைகளை போன்றது அப்படின்னு முதல்ல முடிக்கிறார். இப்போ ஒருவன் வருகிறான், நாம் விண்ணரசுக்கு போகணும், என்ன செய்யணும்? விண்ணரசில் நான் செல்வதற்கு என்ன நன்மை செய்ய வேண்டும்? இயேசு அவனிடம் கட்டளைகளை கடைபிடி என சொல்லுகிறார். எந்த கட்டளைகள் என்று கேட்கிறான். யூதர்களுக்கு நிறைய சட்டங்கள், நிறைய கட்டளைகள் இருந்துச்சு. அப்போது அவன் கேட்கக்கூடிய கேள்வி நியாயம். 600 கட்டளைகள் இருக்கு, அதுல நான் எந்த கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும்? அப்போது ஆண்டவர் இந்த 10 கட்டளையில் சொல்லுகிறார். விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, கொலை செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, உன்னை நீ நேசிப்பது போல அடுத்தவரை நேசி. அந்த 10 கட்டளையெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அந்த வாலிபன் இளைஞன் சொல்லுகிறான், இதையெல்லாம் நான் சிறு வயதிலிருந்தே கடைபிடித்து வருகிறேன் என்று சொல்லுவார். அப்போது இயேசு அந்த இளைஞனை பார்த்து, உன்னிடம் செல்வம் அதிகமாக இருக்கிறது, இந்த செல்வத்தை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துட்டு நீ என்னை பின்பற்றி வா என்று சொல்லுவார். அவன் முகவாட்டத்தோடு செல்கிறான். இதுதான் நேற்று படித்த வாசகம். இதுதான் கான்டெக்ஸ்ட். இதுதான் இன்றைய வாசகத்தினுடைய பின்னணி. உன்னுடைய செல்வத்தை எல்லாம் விட்டு என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிற போது அவன் முகவாட்டத்தோடு செல்கிறான். நிலைவாழ்வை அடையணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் என்று கேட்டு வந்த அந்த வாலிபன் இளைஞன் இப்போது இயேசு சொல்கிறார், உன் செல்வத்தை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்தால் விண்ணரசு உனக்கு சொந்தமாகும் என்று சொன்ன உடனே அவனுக்கு தயக்கம் வருகிறது. ஏனென்றால் அவனிடம் ஏராளமான சொத்து இருந்தது. இப்போ அவனுக்கு விண்ணரசா அல்லது இந்த பணமா? அவன் பணத்தை தான் நாடினான். விண்ணரசு வேணும்னு வந்தான், ஆனால் பணத்தை விட முடியல. பணம் தான் தனக்கு ஒரு பாதுகாப்பு, பணம் தான் தனக்கு ஒரு எதிர்காலத்திலே ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். அப்போ விண்ணரசை விட அவன் பணத்தை முக்கியப்படுத்துகிறான், முதன்மைப்படுத்துகிறான். விண்ணரசை விட பணம் எனக்கு தேவை என்று அவன் இயேசு சொன்னதை அவன் மறுத்து அவன் தன்னுடைய வழியிலே செல்கிறான். இதுதான் கான்டெக்ஸ்ட். இந்த சூழ்நிலையில இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்கிறார், செல்வர்கள் விண்ணரசில் புகுவது கடினம். எந்த அளவுக்கு கடினம்? ஒரு ஊசியின் காதில, ஒரு ஊசியினுடைய துளையில ஒட்டகம் கூட போயிடும். ஆனால் செல்வந்தர்கள் விண்ணரசில் புகுவது கடினம். பிரியமானவர்களே, ஒருவேளை இங்கே யாராவது செல்வந்தர்கள் இருந்தால் கொஞ்சம் பக்குன்னு அடிச்சிருக்கோம் இல்லையா? ஐயோ, நமக்கு நிறைய காசு இருக்கு, நிறைய பணம் இருக்கு, யாரும் ஒத்துக்க போகிறது இல்லை, அது வேற விஷயம். எந்த பணக்காரனோ நான் பணக்காரன் தான், யார் ஒத்துக்கிறாங்க? இன்னும் எனக்கு தேவை இருக்கு, இன்னும் எனக்கு செய்ய வேண்டியிருக்கு, இன்னும் நான் வாங்க வேண்டியிருக்கு, இன்னும் நான் சேர்க்க வேண்டியிருக்கு என்று சொல்லி எல்லாருமே நாம் ஏழைகள் தான், நம்மிடம் ஒன்றுமில்லை தான் அப்படியாகத்தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நான் பணக்காரன் அப்படி யாரும் சொல்லிக்கிறது கிடையாது. நான் ரொம்ப செல்வந்தன் அப்படின்னு யாரும் சொல்லியது கிடையாது. செல்வந்தர்கள் இறை அரசில் நுழைவது கடினம். ஒருவேளை என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, கடவுள் ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, நிறைய காசு கொடுத்திருக்க, வருமானம் கொடுத்திருக்கிறார், பேங்க்ல நிறைய அமௌண்ட் போட்டு வச்சிருக்கிறேன், பெரிய வீடு கட்டியிருக்கேன், நிறைய நகை நட்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன், அப்போ எனக்கு விண்ணரசு கிடையாதா? எனக்கு மோட்சத்துக்கு போக முடியாதா? இந்த ஒரு கேள்வி வரலாம். யாருக்கா வந்துச்சா? வராது. நம்ம தான் செல்வந்தர்கள் ஒத்துக்கிறது கிடையாது. யாருக்கும் வராது. இது யாருக்கோ நினச்சின்னு இருக்கும். யாரோ செல்வந்தன் ஒருத்தன் இருக்கான், டாட்டா பிர்லா போல, அவனுக்கு தான் மோட்சம் கிடைக்கும், நமக்கெல்லாம் கிடைக்கும். பிரியமானவர்களே, இது இந்த சூழ்நிலை, இயேசு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாம் சரியா புரிந்து கொள்ள வேண்டும்.
பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிற போது கடவுள் தன்னுடைய மக்களுக்கு செல்வத்தை வழங்கிய கடவுளாகத்தான் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு செல்வத்தை வழங்கினார், ஈசாக்குக்கு செல்வத்தை வழங்கினார், யாக்கோபுக்கு செல்வத்தை வழங்கினார். பழைய ஏற்பாட்டிலே தன்னுடைய யாரெல்லாம் தன்னுடைய கட்டளைகளை கடைபிடித்து வந்தார்களோ அவர்களை ஆண்டவர் செல்வத்தினால் நிரப்புகிறார். அப்போ கடவுள் செல்வத்தை கொடுக்கிறார், வளமையை கொடுக்கிறார், வாழ்வை கொடுக்கிறார். இஸ்ராயேல் மக்களை கானான் தேசத்துக்கு பாலும் தேனும் பொழியக்கூடிய செல்வம் உள்ள நாட்டுக்கு இஸ்ராயேல் மக்களை கூட்டிட்டு போறார். அப்போ கடவுள் செல்வம் உள்ள நாட்டை இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுக்கிறார். பாலும் தேனும் பொழியக்கூடிய அந்த நாட்டில நீங்க வாழ வேண்டும் என்று அவர்களை அழைத்து செல்கிறார். ஒருவேளை செல்வம் கடவுளுக்கு எதிரானதா? செல்வம் இருப்பது கடவுளுக்கு பிடிக்காததா? ஏழைகளாக இருப்பதுதான் கடவுளுடைய விருப்பமா? ஏழைகளாக மடிவதுதான் கடவுளுடைய ஆசையா? எப்பவுமே பரதேசிகளாக, ஏழைகளாக, வறியவர்களாக, ஒன்றும் இல்லாதவர்களாக, இந்த வாழ்க்கையில வாழ்வதற்கு தகுதி இல்லாதவர்களாக நாம் இருப்பதுதான் கடவுளுடைய விருப்பம் என்றால் நிச்சயம் கிடையாது. நாம் வளமையோடு வாழ வேண்டும், நாம் மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். செல்வ செழிப்போடு கடவுள் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். செல்வத்தை கொடுக்கிறார், ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அப்படி அந்த கடவுளுடைய விருப்பமாக இருக்கிற போது இன்றைய வாசகத்துல ஏன் அப்படி சொல்ல வேண்டும்? குழந்தையார் நீங்க சைடில் கூட்டின்னு போயிடுங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த பகுதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏன் வெள்ளிக்கிழமை சொன்ன அந்த செய்தியோடு இன்றைக்கு வாசகம் நான் துவங்கி இருக்கிறேன் என்றால், வெள்ளிக்கிழமை விண்ணரசு சிறு பிள்ளைகளை போன்றது என்று சொல்லுகிறார். இந்த சிறு பிள்ளைகளுக்கு தான் விண்ணரசு சொந்தம். இந்த சின்ன பிள்ளைகளுக்கு தான் விண்ணரசு உரித்தானது, சொந்தமானது என்று சொல்கிறார். அப்ப இந்த சிறு பிள்ளைகளைப் போல மாறினால் நமக்கு விண்ணரசு கிடைச்சிடும். அந்த சிறு பிள்ளைகளிடம் என்ன இருக்கு? நீங்க கூட உங்க பிள்ளைகளுக்கு வங்கி கணக்கெல்லாம் தொடங்கி இருப்பீங்க. சில பேர்லாம் 5வது வயசுலேயே கூட வங்கி கணக்கு துவங்கி இருப்பீங்க. ஆனால் சிறு பிள்ளைகள், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் வங்கி கணக்கு துவங்கி இருந்தாலும், அதில் லட்சம் லட்சமாக உங்கள் பிள்ளைகளுடைய அக்கௌண்ட்ல நீங்கள் பணம் போட்டி இருந்தாலும் அந்த பிள்ளைகள் அந்த பணத்தை எடுக்க முடியாது, இல்லையா? அப்படியான்னு கேட்குறீங்களா? எடுக்க முடியாது. அவர்கள் மேஜராக இருக்கிற வரையிலும் அவர்கள் சிறு குழந்தைகளாக இருக்க வரையிலும் அவர்கள் பணம் எடுக்க முடியாது. பிரியமானவர்களே, உங்களுடைய பிள்ளைகளுடைய அக்கௌண்ட்ல நீங்க பணம் போட்டாலும் கூட, அக்கௌண்ட் வந்து உங்களுடைய பிள்ளையினுடைய பெயரில் இருந்தாலும் கூட, அவர்கள் மேஜர் ஆகக்கூடிய வரையிலும் பேங்கினுடைய மனிதர்கள், ஆபீசர்ஸ், அல்லது பேங்க் மேனேஜர்ஸ் அந்த பிள்ளையினுடைய அக்கௌண்ட்டுக்கு கார்டியன் கேட்பாங்க. அது கார்டியன் இருக்கணும். அந்த பணத்தை நீங்கள் தான் பயன்படுத்த முடியும். உங்க பிள்ளையினுடைய அக்கௌண்ட்ல இருந்தாலும் கூட நீங்கள் அந்த பணத்துக்கு உரிமையாளர், உங்க பிள்ளை கிடையாது. உங்க பிள்ளையினுடைய அக்கௌண்ட்டை நீங்க போட்டு போட்டு வரலாம், ஆனா பிள்ளை எடுக்க முடியாது, பிள்ளை பயன்படுத்த முடியாது. அப்ப அந்த பிள்ளையினுடைய அமௌண்ட், பிள்ளையினுடைய அக்கௌண்ட், பிள்ளையினுடைய பணம் அவனுடைய பெயரில் இருந்தாலும் அது அவனுக்கு என்ன, இங்கெல்லாம் இருக்கிறீங்களா? அது அவனுக்கு பயன்படாது, எடுக்க முடியாது, அவனுக்கு சொந்தமாகாது. தன்னுடைய விருப்பம் போல அந்த குழந்தை எடுக்க முடியும். இந்த குழந்தை போய் பேங்க்ல போய் அக்கௌண்ட் தொடங்கினா பணம் கேட்டால் செக்கு கொடுத்தா கொடுக்க மாட்டாங்க. பேரண்ட்ஸ் கேட்பாங்க, கார்டியன்ஸ் கேட்பாங்க. ஏனென்றால் அந்த குழந்தைக்கு அந்த செல்வத்தை பற்றி தெரியாது, அந்த பணத்தை பற்றி தெரியாது, அவருடைய வேல்யூ தெரியாது, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பணம் யார் பேர்ல இருக்கு? குழந்தையின் பேர்ல இருக்கு. ஆனால் அந்த குழந்தை பணத்தை எடுக்க முடியாது. பிரியமானவர்களே, குழந்தைகள் பணத்தை வைத்து வாழ்வதில்லை, பணத்தை டிபெண்ட் பண்ணி இல்லை. அந்த வங்கியில் இருக்கக்கூடிய பணமோ அல்லது அவனுடைய அக்கௌண்ட்ல போட்டிருக்கக்கூடிய நகை நட்டுக்களோ அல்லது லாக்கரில் வைத்திருக்கக்கூடிய நகைகளோ அவனுடைய பெயரில் இருந்தாலும் அந்த பிள்ளைகள், குழந்தைகள் அந்த பணத்தை சார்ந்து வாழ முடியாது, பணத்தை சார்ந்து வாழ்வதில்லை. அவர்கள் யாரை சார்ந்து வாடுகிறார்கள்? யாரை சார்ந்து வாழ்கிறார்கள் பிள்ளைகள்? உங்களெல்லாம் பார்த்தா உங்களை சார்ந்து ஒரு பிள்ளையும் வாழ்வதில்லை போலகுது. குழந்தைகள் பெற்றோர்களை சார்ந்து வாடுகிறார்கள். அவருடைய வாழ்க்கை யாரை மையப்படுத்தி இருக்கு, யாரை சார்ந்து இருக்கு, யாரை டிபெண்ட் பண்ணி இருக்கு அப்படின்னா உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கு, பெற்றோர்கள் டிபெண்ட் பண்ணி இருக்கு. குழந்தைக்கு என்ன சாப்பாடு வேண்டும் என்று கூட தெரியாது. குழந்தைக்கு நீங்கள் ஊட்டுகிறீர்கள். குழந்தைகளுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். குழந்தைகள் பார்த்ததெல்லாம் தனக்கு வேணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஆனா நீங்க கொடுக்கிறது கிடையாது. குழந்தைகள் விரும்புவதெல்லாம் கேட்பார்கள், ஆனா நீங்க கொடுப்பது கிடையாது. குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும், அதைத்தான் நீங்கள் கொடுக்கிறீர்கள். குழந்தைகள் உங்களை சார்ந்திருக்கிறார்கள். ஒரு வாலிப பிள்ளை அப்படி கிடையாது, ஒரு வாலிப பையன் அப்படி கிடையாது. அவங்க கூட பேசுறது கிடையாது, உங்களை எதிர்பார்ப்பதும் கிடையாது, உங்ககிட்ட எதுவும் கேட்கறது கிடையாது, நீங்க சொல்றது அவன் கேட்கறதும் கிடையாது. அது வாலிப பிள்ளை. பிரியமானவர்களே, அவன் தன்னிச்சையாக வாழ முடியும், அப்பா அம்மாவுடைய உதவி இல்லாமல் வாழ முடியும், தன்னுடைய பணத்தை கொண்டு அவன் வாழ முடியும். உங்க உதவி தேவையில்லை, உங்க ஹெல்ப் தேவையில்லை, உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்குன்னு அவசியம் கிடையாது.
அதே போல திருமணமானவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை தங்களுடைய குடும்பத்தை அவர்கள் வழி நடத்தி கொள்வார்கள். யாரையும் டிபெண்ட் பண்ணி அவசியம் கிடையாது. இப்ப மனைவியை கணவனை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய சூழல் கிடையாது. உன் அக்கௌண்ட் நீ வச்சுக்கோ, என் அக்கௌண்ட் நான் வச்சுக்கிறேன், நீயும் சம்பாதி நானும் சம்பாதிச்சுக்கிறேன், ஒன்றும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழல் போய் கொண்டிருக்கிறது. ஆக பெரியவர்கள் அவரவருடைய காலிலே நின்று வாழ முடியும், யாரும் டிபெண்ட் பண்ண முடியாது. 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், எல்கேஜி படிக்கிற பையன், 2ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, நான் சொந்தமாக வாழ்ந்துறேன், நான் ஃபீஸ் கட்டிக்கிறேன், நான் படிச்சுக்கிறேன், நான் வீடு எடுத்து நான் தங்கிக்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அப்ப செய்தி என்னன்னா, குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்களை அல்லது தங்களுடைய கார்டியன்ஸை நம்பித்தான் வாழ முடியும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இப்படி குழந்தைகள் யாரோ ஒருவரை சார்ந்து வாழ வேண்டிய சூழல் இருப்பவர்கள் குழந்தைகள், அவங்களுக்கு தான் விண்ணரசு சொந்தம், அவங்களை போல இருக்கிறவர்களுக்கு தான் விண்ணரசு உரித்தாகும். அப்போ இயேசு என்ன சொல்றார்? யார் ஒருத்தர் கடவுளை சார்ந்து வாழ்கிறாரோ, கடவுள் தான் என் வாழ்க்கையினுடைய மையம், கடவுள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, கடவுள் இல்லாமல் என்னால் இயங்க முடியாது, கடவுள் இல்லாமல் என்னால் இந்த உலகத்தில் இருக்க முடியாது, நான் கடவுளை சார்ந்து வாழ்கிறேன், கடவுள் தான் என்னை வாழ வைக்கக்கூடியவர், கடவுள் தான் என்னை உயிர் கொடுத்தவர், கடவுள் தான் ஒவ்வொரு நாளும் என்னை வழி நடத்தக்கூடியவர், அவருடைய தயவு, அவருடைய கிருபை, அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லி கடவுளை டிபெண்ட் பண்ணி கடவுளை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு தான் எது கிடைக்குமாம்? மோட்சம் கிடைக்கும், நிலை வாழ்வு கிடைக்கும். அப்ப இந்த பணக்காரன், நீ என்னை பின்பற்று, விலை உன்னுடைய சொத்தை எல்லாம் உன்னுடைய செல்வத்தை எல்லாம் விற்று என்னை பின்பற்று, அப்போ உனக்கு நிலைவாழ்வு கிடைக்கும் அப்படின் போது அவன் என்ன செய்கிறான்? ஒன்று இயேசுவை சார்ந்து வாழணும், இல்லைன்னா அந்த பணத்தை சார்ந்து வாழணும். எது எனக்கு வாழ்வு கொடுக்கும் என்று அவன் நினைக்கிறான் என்றால், இயேசு அல்ல, எனக்கு இந்த பணம் தான் வாழ்வு கொடுக்கும், இந்த பணம் தான் எனக்கு வாழ்வு, இந்த பணம் தான் என்னுடைய மகிழ்ச்சி, இந்த பணம் தான் எனக்கு பாதுகாப்பு. இயேசுவை பின்பற்றி போவது என்பது கடினமானது. இயேசுவை பின்பற்றுவது என்பது என்ன? இயேசு அதான் சொல்றார், உன் செல்வத்தெல்லாம் விற்று என்னை பின்பற்றி வா அப்படின்றார். இயேசுவை பின்பற்றுவது என்பது என்ன? அவர் கூடவே போறதா? இப்ப நாம இயேசுவை பின்பற்றுகிறோம், இயேசு கூடவா போயின்னுக்கிறோம்? அப்ப இயேசுவை பின்பற்றுவது என்ன? இயேசுனுடைய வாழ்க்கையை போல வாழ்வது. இப்ப இயேசுனுடைய வாழ்க்கையில பணத்துக்கு எங்க தேவை இருந்துச்சு? பணம் என்பது தன்னுடைய வாழ்க்கையினுடைய மையமா வச்சுக்கல, தலை சாய்க்கக்கூடிய இடம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்னன்னா, இயேசுனுடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையா இருந்துச்சு, ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிமை.
இருப்பதை வைத்து அவர் வாழ கற்றுக்கொண்டார். இருப்பதை வைத்து அவர் சந்தோஷமாய் இருந்தார். ஒரு புத்தகத்தில் சொல்கிறார்கள், இந்த உலகத்திலே மிகவும் சந்தோஷமான மனிதர் யாராக இருந்திருக்க முடியும் என்றால், அவர் புத்தக ஆசிரியர் சொல்கிறார், இயேசுதான் என்று சொல்கிறார். காரணம் என்ன என்றால், அவர் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொண்டார். அதுதான் பவுலடியார் சொல்கிறார், வளமையிலும் வாழத்திலும் செல்வத்தில் என்னால் வாழ முடியும், வறுமையிலும் வாழ முடியும், பட்டினியிலும் என்னால் இருக்க முடியும். பவுலடியார் எங்கிருந்து இது கற்றுக்கிறார்? இயேசுவிடம் கற்றுக்கொள்கிறார். அப்ப இயேசுவை பின்பற்றுவது என்பது எளிமையாக வாழ்வது, இருப்பதை வைத்து வாழ்வது, இருப்பதை வைத்து சந்தோஷப்படுவது, கடவுள் என்ன கொடுத்தாரோ அதை வைத்து வாழ என்னால் முடியும் என்பதுதான் இயேசுவை பின்பற்றுவது. இயேசு அப்படிதான் இருந்தார். பெருசா எதுவும் எதிர்பார்க்கல. அவர் நினைச்சிருந்தா நிறைய சம்பாதிச்சிருக்க முடியும். அவர் நினைச்சிருந்த அரசர்களோடு கூட்டுறவு சேர்ந்திருக்க முடியும், சதுசேயர்கள் பரிசேயர்களோடு அவர் சேர்ந்திருக்க முடியும், பணம் சம்பாதித்திருக்க முடியும். ஆனா அது என் வாழ்க்கை கிடையாது. எளிமையான ஒரு வாழ்க்கை. எளிய மனதோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்களுக்கு விண்ணரசு உரித்தாகும். அப்போ இயேசு அதை உணர்ந்திருந்தார். எளிமையான வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை தான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. இயேசு சொல்றார், என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றார். அப்ப அவன் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தான் அந்த பணக்காரன்? எளிமையான வாழ்க்கை கிடையாது. நிறைய பணம் இருக்கு, நிறைய சொத்து இருக்கு. அப்ப எப்படி வாழ்ந்திருப்பான்? ஒரு சுகபோக வாழ்க்கை. வாழ்க்கையில எவ்வளவு என்ஜாய் பண்ண முடியும் அவ்வளவு என்ஜாய் பண்றது, எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியும் அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. அந்த பணத்தின் வழியாக என்னென்ன தப்பு பண்ண முடியுமோ அதெல்லாம் தப்பு பண்றது. அந்த பணத்தின் வழியாக எப்படியெல்லாம் உண்ண முடியுமோ, உறங்க முடியுமோ, எப்படியெல்லாம் அனுபவிக்க முடியுமோ அதெல்லாம் செய்த ஒரு சுகபோக வாழ்க்கை. அதை விட்டுட்டு இயேசுவின் பின்னாடி ஒரு சிம்பிளான ஒரு வாழ்க்கை வாழ்வது என்பது அவனுக்கு ரொம்ப கடினமாக இருந்திருக்கும். அதனால் யோசிச்சிருப்பான், I cannot give my comfort zone, comfort life. ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை விட்டுட்டு இயேசுவின் பின்னாடி எளிமையான ஒரு வாழ்க்கை எப்படி போக முடியும்? ஐயோ, என்னால் முடியாது. இந்த என் வாழ்க்கை பணத்தை நம்பி தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், பணத்தை சார்ந்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி பணத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற நான் இயேசுவின் பின்னாடி இயேசுனுடைய வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது என்று அவன் போகிறான். இந்த சூழ்நிலையை தான் சொல்றாரு, பணக்காரர்கள் விண்ணரசு நுழைவது கடினம். பிரியமானவர்களே, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு வச்சுப்போம். நான் இயேசுவை பின்பற்றுவது, எளிமையான வாழ்க்கை வாழ்றது எனக்கு ரொம்ப ஈஸி. ஏனென்றால் என்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லாமல் இருக்கிற நான் எதையும் இழக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எதையும் நான் துறக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எது நான் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா என்கிட்ட ஒன்றும் இல்லை. ஆனால் அதே என்கிட்ட எல்லாம் இருக்கு, நிறைய பணம் இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க, சும்மா தான் எல்லாமே. நிறைய பணம் இருக்கு, நிறைய செல்வம் இருக்கு, நிறைய சொத்து இருக்கு. இப்போ நான் இயேசுவை பின்பற்றுவது, அது எளிமையான வாழ்க்கை வாழ்வது என்பது எனக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏனென்றால் இதை நான் விடணும், இதை விட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறேன். இதை விட்டால்தான் நான் இதை வாழ முடியும்.
இல்லாதவன் ஒன்றும் விட வேண்டிய அவசியமில்லை, துறக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களால் மிக எளிதாக இயேசுவை பின்பற்ற முடியும். இருக்கிறவர்கள் விட்டு விட்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்பது ரொம்ப கடினம். இங்க இயேசு சொல்றார், விண்ணரசில் செல்வர்கள் புகுவது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லல. It is not impossible. இது இம்பாசிபிளே கிடையாது அப்படின்னு சொல்லல. முடியவே முடியாது சொல்லல. இயலாது அப்படின்னு சொல்லல. கடினம் என்று சொல்லுகிறார். கடினம், ரொம்ப கடினம். ஏன்னா இதை விட்டுட்டு எப்படி இயேசுவை பின்பற்ற முடியும்? இதை நான் சம்பாதிச்சிருக்கிறேன், எனக்கு நிறைய இருக்கு, இதெல்லாம் விட்டுட்டு ஒரு எளிமையான வாழ்க்கை எப்படி வாழ முடியும்? நான் எப்படி இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியும்? இதை விட, என் சொத்தை விட, பணத்தை விட, எனக்கு இருக்கிற செல்வாக்கை விட என்னை கடவுளை முதல்ல முதன்மையான இடத்துல என்னால் எப்படி வைக்க முடியும்? கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ஒண்ணுமே இல்லாம ரொம்ப எளிமையாக வாழ்ந்து கொண்டிருக்க எனக்கு நான் யாரை முதல்ல வைக்க முடியும் அப்படின்னா கடவுளை முதல்ல வைக்க முடியும். ஏனென்றால் அவரை நம்பித்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் கான்டெக்ட். இந்த அடிப்படையில் சொல்கிறார். பிரியமானவர்களே, கடவுள் செல்வர்களை வெறுக்கவில்லை, கடவுள் செல்வந்தர்களை வெறுக்கவில்லை. அப்படி என்றால் மத்தேயுவை தன்னுடைய சீடனாக இயேசு அழைத்திருக்க மாட்டார். சக்கேயுனுடைய வீட்டுக்கு இயேசு போயிருக்க மாட்டார். எல்லாரும் பணக்காரர்கள் எல்லாம், பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாம் சக்கேயுவை பாவி என பார்த்தாங்க. ஏன்னா அவங்க கிட்ட நிறைய சொத்து இருந்துச்சு, நிறைய சேர்த்து வச்சிருந்தாங்க. அவனுடைய வீட்டுக்கு இயேசு ஏன் போகணும், செல்வந்தர் இறையாட்சிக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொன்ன இயேசு, இவன் இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று, இவனும் ஆபிரகாமின் மகனே அப்படி சக்கேயு சொல்றார். செய்தி என்னன்னா, நாம் நியாயமாக நேர்மையாக சம்பாதிக்கிற சம்பாதியம் செல்வம் கடவுளுடைய ஆசீர்வாதம். அதுல நமக்கு எந்த டவுட்டும் கிடையாது. நேர்மையாக உண்மையாக நேரிய வழியில் சேர்க்கிற செல்வம் அது கடவுளுடைய ஆசீர்வாதம். தீமையான வழியில சேர்க்கக்கூடிய செல்வம் ஒருபோதும் கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லை, கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடையாது. அது உங்களுடைய சொந்த முயற்சி, சொந்த திறமை. நீங்கள் தவறான வழியில தவறான நிலைகளில் வழிகளில் நீங்கள் சம்பாதிப்பது ஒருபோதும் கடவுள் கொடுத்த சொத்து கிடையாது, கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் கிடையாது. நாம் நேரிய வழியில சம்பாதிக்கிறது தான் கடவுளுடைய ஆசீர்வாதம். கடவுள் அவர்களை எப்போதுமே ஆசீர்வதிப்பார். அந்த சொத்து இன்னும் பல மடங்காக மாறுமே ஒழிய அது குறையாது. ஆனால் தவறான வழியில வரக்கூடிய சொத்து ஒருபோதும் கடவுள் கொடுத்ததில்லை, அது கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லை, அது பலுகி பெருகவும் கூடாது, ஆகாது. அது ஒரு காலகட்டத்தில் அது மறைந்து போகும். பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய செல்வந்தர்கள் மோட்சத்தில் இருக்காங்க. நிறைய செல்வந்தர்கள் விண்ணரசில் இயேசு போக மாட்டாங்க என்று சொன்னாலும் கூட நிறைய செல்வந்தர்கள் மோட்சத்தில் இருக்காங்க. செயின்ட் ஹெலனா இவர் ஒரு மன்னனுடைய தாயார்.
கான்ஸ்டான்டினோபிள் என்ற மன்னனுடைய, ரோமை மன்னனுடைய தாயார், செல்வந்தர். ஒரு மன்னனுடைய தாயார் ஏழ்மையில் இருப்பாங்க, ரொம்ப பணக்காரி, ரொம்ப பணம் படைத்தவள். ஆனால் இன்று திரு அவை புனிதையாக மாற்றியிருக்கிறது, செயின்ட் ஹெலனா. அப்ப இவ்வளவு பணம் இருந்தும் கூட இவர் எப்படி மோட்சத்துக்கு போனார் என்றால், அவர் தன்னுடைய உடைமைகளை திருச்சபைக்கும் ஏழைகளுக்கும் கொடுத்தார். திருச்சபைக்கும் திருச்சபை நலனுக்கும் ஏழைகளுக்கும் கொடுத்தார். என் செல்வத்தை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் மட்டும் வச்சுப்பேன் என்று அவர் எண்ணி இருந்தால் அவர் புனிதையாக மோட்சத்துக்குள் சென்றிருக்க முடியாது. செயின்ட் நிக்கோலாஸ், இவரை மையப்படுத்தி தான் அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா, சாண்டா கிளாஸ் என்றெல்லாம் நாம் வைக்கிறோம். ஏன் இவர் செயின்ட் நிக்கோலஸ் என்ன செய்தார்? பெரிய பணக்காரர், பெரிய மன்னன், அரசன், பெரிய ஒரு பிஷப், செல்வம் இருக்கக்கூடிய ஒரு பிஷப்பாக இருந்தார். இவர் என்ன செய்தார்? ஏழை எளியவர்களுக்கு தன்னுடைய உடைமைகளை பகிர்ந்து கொடுத்தார். தன்னுடைய செல்வத்தை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொண்டார். பல்வேறு ஏழைகளுக்கு அவர் சென்று அவர் உதவிகளை செய்தார். அதனால் தான் கிறிஸ்துமஸ் தாத்தா போயிட்டு எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்க போல நாம் அவரை வச்சிருக்கோம். செயின்ட் நிக்கோலாஸ், செயின்ட், அவர் புனிதர். பணம் இருந்துச்சு, ஆனால் இன்னைக்கு மோட்சத்தில் இருக்கிறார். எலிசபெத் ஆஃப் ஹங்கேரி, மிகப்பெரிய ஒரு செல்வந்த பணக்காரர், பணம் படைத்த ஒரு மனுஷி. தன்னுடைய திருமண வாழ்க்கை சரியில்லை, கணவன் பாவ வாழ்க்கை வாழ்ந்தான். ஆக விவாகரத்து பண்ணிவிட்டு மீண்டும் திருமணம் செய்து கொள்கிறார். அன்றைய காலகட்டத்திலே இரண்டாவது திருமணம் திருச்சபை ஏற்றுக்கொள்ளவில்லை, திருச்சபை விட்டு வெளியே இருக்கிறார். அந்த இரண்டாவது கணவனும் இறந்து போகிறார். அவர் மீண்டும் திருச்சபைக்குள்ளே பாவ சங்கீதம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டு மீண்டும் உள்ளே வருகிறார். நிறைய பணம் இருக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். தன்னுடைய பணத்தை எல்லாம் ஹாஸ்பிட்டல்ஸ், நோயாளிகளுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். இன்று அவர் மோட்சத்தில் இருக்கிறார். செல்வம் உடைய மனிதர், ஆனால் மோட்சத்தில் இருக்கிறார். நம்முடைய மத்தியிலே நம்மோடு நாம் பார்த்த ஒரு சகோதரி அன்னை திரேசா. அன்னை திரேசாவுடைய சபைக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, நிறைய மடங்கள், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய உபகாரிகள் அன்னை திரேசா வைத்திருந்தார். அதன் வழியாக நிறைய தன்னுடைய சேவையை சகோதரிகளை அனுப்பி பல்வேறு நாடுகளிலே பல உதவிகள் செய்து கொண்டிருக்கிறாங்க இருந்தாங்க. பிரியமானவர்களே, அவரிடம் உடைமை இருந்தது, செல்வம் வந்தது, செல்வம் நிறைய வந்தது. ஆனால் ஒருபோதும் அந்த செல்வத்துக்கு அன்னை திரேசா அடிமையாகலை. இதை வச்சு நான் எப்படி பொழைக்கணும், நான் எப்படி பெரும் பணக்காரியா மாறணும் என்று அன்னை தெரசா ஒருபோதும் அந்த செல்வத்தை தனக்காக எடுத்துக்கொள்ளவில்லை. அவளிடம் இருந்தது 2 உடுப்பு, 2 புடவைகள், ஒரு கையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தோல்பை, அவ்வளவுதான் அவளுடைய சொத்து, மற்ற ஒன்றும் கிடையாது. எப்படி வாழ முடிந்தது பிரியமானவர்களே? இதுதான் இயேசுவை பின்பற்றுவது. செல்வம் இருக்கிறது, ஆனால் நான் யாரை மையப்படுத்துகிறேன்? என் கடவுளையா அல்லது என் செல்வத்தையா?
இந்த இளைஞன், இந்த செல்வம் நிலைவாழ்வு வேண்டும் என்று வந்த இளைஞன், எனக்கு ஃபஸ்ட்டு கடவுள் தான், ரெண்டாவது தான் ஃபஸ்ட்டு பணம் தான், ரெண்டாவது தான் கடவுள். நான் பணத்தை நம்பி வாழ்கிறேன், கடவுளை அல்ல என்று பிரிந்து போனான். இப்படிப்பட்டவர்களுக்கு மோட்சம் கடவுள் கொடுக்க மாட்டான்னு சொல்லலை, இவங்களே நிலைவாழ்வு வேண்டாம் என்று சொல்லுவார்கள். இவங்களே எனக்கு நிலைவாழ்வு தேவையில்லை, எனக்கு பணம் இருந்தால் போதும் என்று சொல்லக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு விண்ணரசில் நுழைவது மிக கடினம். இப்போ நம்முடைய மனசாட்சி தொட்டு செய்வோம். பணம் என் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருக்கிறது? பணத்தை தேடுகிற முயற்சி எப்படி இருக்கிறது? என் கையில் பணம் கிடைச்சா நான் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன்? என் பணத்தை வச்சுக்கிட்டு எப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? பணத்தை விட அல்லது பணத்தை வைத்து நானும் என்னுடைய சந்தோஷமும் என்னுடைய மகிழ்ச்சியும் நான் மட்டும்தான், அப்படி ஒரு சுயநல வாழ்க்கையில் நான் வாழ்கிறேன் என்றால் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணத்திற்காக கடவுள், கடவுளுடைய காரியங்கள், ஜெபம், திருப்பலிகள் அல்லது அருட்சாதனங்கள் எனக்கு தேவையில்லை, பணம் சம்பாதிப்பதான் எனக்கு முக்கியம் என்றால் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எனக்கு பணம் முதல் இடத்தில் இருக்கிறது, கடவுள் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு இறையாட்சி நுழைவது மிக மிக கடினம். இதுதான் இன்றைய செய்தி. இந்த ஒருவேளை நாம் இப்படியும் அப்படியுமாக இருக்கிறோம் என்றால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, பணம் வேண்டும் தான், அது கடவுளுடைய ஆசீர்வாதம் தான். ஆனால் அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் என் வாழ்க்கையில் முதலிடத்தில் நான் கொடுப்பேன் என்ற மனநிலையில் நாம் வாழ கற்றுக்கொள்வோம்.